கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரால் செய்யக்கூடாத அற்புதம், அடையாளம், அதிசயம் ஒன்றுமில்லை. அவர் உங்களை அதிசயமாய் நடத்துவார். கலங்காதிருங்கள். எரேமியா முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழில், இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டோ? ஆம், அவர் அதிசயங்களின் தேவன். அன்புக்குரியவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த சூழ்நிலையில் அதிசயம் விளங்கவில்லை, அதிசயத்தை காண முடியவில்லை, அதிசயம் நடக்கவில்லை என்று நீங்கள் ஆதாங்கத்தோடும் கலக்கத்தோடும் இருக்கிறீர்களோ, ஆண்டவரை ஆராதிக்கிற உங்கள் கண்களுக்கு முன்பதாக, ஆண்டவரை பிடித்து வாழ்கிற உங்கள் கண்களுக்கு முன்பதாக, ஆண்டவரை நம்பிக்கையாய் கொள்ளுகிற உங்கள் கண்களுக்கு முன்பதாக, ஆண்டவரை மனதார நேசித்து பின்பற்றுகிற உங்கள் கண்களுக்கு முன்பதாக நிச்சயமாக நிச்சயமாக அதிசயங்களை செய்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென். பொருளாதார வாழ்க்கையில் ஒரு அதிசயம் தேவை என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் திருமண காரியத்தில் ஒரு அதிசயம் தேவை என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? உங்கள் ஊழிய பாதையில் ஒரு அதிசயம் வேண்டும் என்று காத்துக்கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? நிச்சயமாய் நீங்கள் காத்து கொண்டிருக்கிற, எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா அதிசயங்களையும் அவர் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். கலங்காதிருங்கள். நிச்சயமாய் காத்திருக்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து அதிசயத்தை விளங்க பண்ணி சத்துருக்களுக்கு முன்பதாக உங்கள் தலையை உயர்த்தி தாவீதை ஆசீர்வதித்தவர், யோசேப்பை ஆசீர்வதித்தவர், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமானவர், இவர்களுக்கெல்லாம் அதிசயம் செய்து அவர்களை மேன்மைப்படுத்தின கர்த்தர் உங்களுக்கும் அதிசயம் செய்து உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஜெபிப்போம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த கால வேளையிலே அதிசயத்துக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் அதிசயங்களின் தேவனாய் வெளிப்பட்டு அவர்களை ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.